திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்தந்தன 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 தனதான எந்தன் சடலங்கம் பல பங்கம் படு தொந்தங்களை என்றும் துயர் பொன்றும் படி ஒரு நாளே இன்பந்தரும் செம்பொன் கழல் உந்துங்கழல் தந்தும் பிணை என்றும் படி பந்தங்கெடமயிலேறி வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவி எங்குந் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும் வஞ்சங்குடி கொண்டுந் திரி நெஞ்சந்துகள் என்றுங்கொளும் வண்டன் தமியன்றன் பவம் ஒழியாதோ தந்தந்தனதிந்திந்திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம் சந்தந்தொனி கண்டும் புயலங்கன் சிவனம்பன் பதி சம்புந்தொழ நின்றும் தினம் விளையாடும் கந்தன் குகன் என்றன் குரு என்றும் தொழுமன்பன் கவி கண்டுய்ந்திடு அன்று அன்பொடு வருவானே. கண்டன் கனி சிந்துன் சிவை பொங்கும் புனல் தங்குன் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே.